வணக்கம். நான் இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணக்கூடிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, சிவகார்த்திகேயனுடைய அடுத்த படம் இருபத்தி ஆறாவது படம் ராஜ்கமல் ப்ரொடக்ஷன் தயாரிக்கிறாங்க. படத்துக்கு பேர் வந்து சேயோன் அப்படின்னு வச்சுருக்காங்க. சேயோன்னா என்ன அர்த்தம்? சுத்தமான தமிழ் பேர் தாங்க. சேயோன்னா சிவந்த நிறமுடையவன், முருகக் கடவுள், அப்புறம் தொன்மையானவன், தூரத்தில் இருப்பவன், இந்த மாதிரி நிறைய பேர்களை வந்து சொல்கிறாங்க. அதுவும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா தொல்காப்பியத்திலையும் அகநானூறுலையும் இந்த வார்த்தைகள் சேயோன் அப்படிங்கிற வார்த்தை வந்துக்கிட்டே தான் இருக்குது. சேயோன் மேய மைவரை உலகம் அப்படிங்கிற மாதிரி முருகனை புகழ்ந்து பாடக்கூடிய வார்த்தைகள் வரும். இந்த கடவுள் முருகனை இதை எங்கே கும்பிட்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிஞ்சி நிலத்தை சார்ந்த மக்கள், மலையும் மலை சார்ந்த இடத்தை சேர்ந்த மக்கள் அனைவரும் தன்னுடைய முப்பாட்டனான முருகனை புகழ்ந்து பாடுவதற்கு சேயோன் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்திட்டு இருக்காங்க. இதுவே தமிழில் குடும்ப அமைப்புகளில் பார்த்தோம்னா பூட்டனுடைய பாட்டன், அதாவது ஐந்தாம் தலைமுறையை சேர்ந்த நம்ம பரம்பரையில் ஐந்தாம் தலைமுறையை சார்ந்த மனிதர்களை கூ உறவுகளை கூப்பிடும்போது சேயோன் சேயோல் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறோம். எப்படி பார்த்தாலும் அழகான தமிழ் வார்த்தை திரும்பவும் புழக்கத்திற்கு வருவது நல்லது தான். அதுவும் கமலஹாசன் வழி வருவது இன்னமும் நல்லது. இப்போ தான் பார்லிமெண்ட்டில் தமிழை தெரிக்க விட்டார். திரும்பவும் தன்னுடைய ப்ரொடக்ஷன்லையும் தமிழ் தெரிக்கப்படுகிறது, தெளிக்கப்படுகிறது, விதைக்கப்படுகிறது. வாழ்த்துக்கள் கமலஹாசன் அண்ட் டீம். நன்றிங்க.